இன்வெஸ்டர்ஸ் பல பேர் வந்து இந்த சமீப காலத்தில் அந்த கோல்டை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டில் வந்து நிறைய டவுட்ஸ் அண்ட் குவேரிஸ் ரேஸ் பண்ணீங்க. ஸோ அந்த டவுட்ஸ்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கிளாரிஃபை பண்ண பார்க்குறோம். சமீபமாக ஒரு இன்வெஸ்டர் வந்து கோல்டு 2 லட்சம் ரூபாய் 2030க்குள்ள 10 கிராமுக்கு வருமா, அந்த மாதிரி ஒரு அப்ரிசியேஷன் பார்க்க முடியுமான்னு கேட்டிருந்தாரு. அது ஒரு நல்ல இம்பார்ட்டன்ட் கேள்வி, எல்லாருடைய மைண்ட்லேயும் ஓடுற கேள்வி தான் அது. ஸோ இன்னைக்கு வந்து we going to try and answer that. அதுக்கு வந்து கோல்டு வந்து தற்சமயத்துக்கு 1 லட்சத்தி சொச்சம் போயிட்டு இருக்கு. இங்கேருந்து 5 வருஷத்துக்குள்ள 2 லட்சம் போக முடியுமான்ற கேள்வி தான் நம்ம பார்க்குறோம். பட் அதுக்கு முன்னாடி வந்து இந்த 10 வருஷத்துல கோல்டு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றது ஒரு பேக்ரவுண்ட் இருந்தால் இந்த ஃபியூச்சரை நம்மளால கொஞ்சம் பெட்டராக ப்ரொஜெக்ட் பண்ண முடியும்னு என்னோட நம்பிக்கை. ஸோ அதை பார்ப்போம் நம்ம. ஸோ 2015 பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் தங்கம் வந்து 26,000 சொச்ச ரூபா இருந்தது. ஸோ 26,000 ருபீஸ் கிட்டத்தட்ட இருந்த கோல்டு வந்து இன்னைக்கு வந்து 1 லட்சத்தி சொச்சம் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 300% growth in gold prices இந்த லாஸ்ட் 10 இயர்ஸ்ல இருந்திருக்கு. இதனுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 2015லேருந்து கிட்டத்தட்ட கோவிட் வரைக்கும் பெரிய ரைஸ் இல்லை. கோவிடுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டோடைய ப்ரைஸ் வந்து ஒரு 34 35,000 ரூபாய் தான் இருந்தது ஒரு 10 கிராமுக்கு. Which means அந்த 5 வருஷத்துல வந்து 26லேருந்து 35 போயிருக்கு கிட்டத்தட்ட. ஆனால் இந்த 35ஆ இருந்த கோல்டு ப்ரைஸ் 2020ல வந்து முதல்ல கோவிட் வந்தப்போ அந்த அன்சர்டனிட்டியில பயங்கரமாக மேலே போச்சு. அதுக்கப்புறம் வந்து 2022ல வந்து இந்த யுக்ரைன் வார் வந்தப்போ அந்த ரஷ்யா மேலே அமெரிக்கா வந்து அந்த கரன்சி யூஎஸ் டாலரை வந்து ஃப்ரீஸ் பண்ணப்போ நிறைய கண்ட்ரீஸ் வந்து அவங்களுடைய டாலர் ரிசர்வ், நமக்கும் இந்த மாதிரி ஆறத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நாளைக்கு நமக்கு ஆச்சுன்னா யூஎஸ் டாலரை ஃப்ரீஸ் பண்ணாங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனை ஆகுன்றதுனால ஒரு part of their reserves, dollar ரிசர்வ்ஸை வந்து கோல்டு ஆக்கினாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோல்டோடைய ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தி ரைஸ் ஆச்சு. அதுதான் ஒரு பெரிய ரீசன் கோல்டோடைய ரீசன்ட் ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 1,01,000 ரூபாய்க்கு. நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வந்து அடுத்த 5 வருஷத்துல போக முடியுமானா அவசியம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போகிறதுக்கு என்னெல்லாம் காரணம் இருக்கலாம்னா இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ்னு நம்ம இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் மாதிரி மிடில் ஈஸ்ட்ல ஒரு வார் இருந்தது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உலக ரீதியில வந்ததுன்னா மக்களுடைய general investor, world wide investor வந்து கோல்டு சேஃப் ஹேவன், நம்ம ஒரு சேஃப்டியை சார்ந்த ஒரு அசெட்டுன்னுவோம். ஸோ அதனால கோல்டுடைய டிமாண்ட் டெஃபினட்டாக ஜாஸ்தி ஆகும். Which means அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்தது, போர் அந்த மாதிரி ஒரு நிலைமை தொடர்ந்து வந்து இருந்தால் கோல்டோட ப்ரைஸ் டெஃபினட்டாக 2 லட்சத்துக்கு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் இந்த global central bank, RBI and அந்த மாதிரி very central banks globally around the world இருக்க சென்ட்ரல் பேங்க்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வந்து அவங்க டாலர்லேருந்து கோல்டு மாற்றிருக்காங்க இத்தனை நாள் வரைக்கும். இந்த ஒரு ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு, அவங்க திருப்பி திருப்பி அவங்களுடைய ரிசர்வ்ஸை வந்து டாலரை விற்று கோல்டு வாங்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த கோல்டோடைய டிமாண்டு கொஞ்சம் ரைஸ் தான் ஆக போகிறது. ஸோ இந்த ஒரு ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆக போகிறது. இது வந்து ரொம்ப நிறைய ஃபேக்டர்ஸ் சேர்ந்து வந்து பொலிட்டிக்கல், இந்த central bank conversion, demand supply எல்லாம் சேர்ந்து வந்ததுன்னா 2 லட்சம் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஆன் the other hand, இன்னொரு விதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி பூங்காவா ஆயிடுத்து உலகத்துல, எல்லா போரும் நின்றுடுத்து, இன்ஃப்ளேஷனும் குறைஞ்சிடுத்து அப்படின்னீங்கன்னா தென் கோல்டோடைய டிமாண்ட் குறையும். அந்த காலகட்டத்தில் இப்போ இருக்கிற ப்ரைஸே கொஞ்சம் ஜாஸ்தி மாதிரி தோணும். அந்த விதத்தில் கோல்டு வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகாது மேலே. ஸோ இந்த ரெண்டு சினாரியோவும் இருக்கு. யாராலையும் ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால ரெண்டு சினாரியோ நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் gold as a safety asset, ஒரு போர்ட்ஃபோலியோவில் ஒரு 10-15% கோல்டு வச்சிருக்கிறது இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான தேவையாக இருக்குது எல்லாருக்கும். அதுவும் ஒரு முக்கியமான ரீசன் கோல்டு மேலே போகிறதுக்கான. வந்து கேட்டிருக்காரு, இந்த digital currency and AI based இதெல்லாம் வந்ததுனால இந்த ஃபிசிக்கல் கோல்டுக்கு இன்னும் ரெலவென்ஸ் இருக்குமா? எல்லாமே வந்து ஆன்லைனில் மூவ் ஆகுது, டிஜிட்டல் கோல்டாக மூவ் ஆகுது. ஸோ ஃபிசிக்கல் கோல்டுக்கு இன்னும் ஃப்யூச்சர் இருக்கான்னு கேட்டிருக்காரு ஒரு இன்வெஸ்டர். என்னோட அபிப்பிராயத்தில் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்தில் வந்து ஒரு கோல்டு ஆர்னமெண்ட் வந்து ஒரு ஃபெஸ்டிவ் சீசனில் போட்டுக்கிறது ஒரு நம்மளோட கலாச்சாரத்தோடைய இம்பார்ட்டண்ட் ரீசனாக இருக்குது. அந்த இது மாறப்போகிறதில்ல, அட்லீஸ்ட் சமீப காலத்தில் மாறப்போகிறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் கோல்டு ஃபிசிக்கல் கோல்டாக தான் இருக்கும். டிஜிட்டல் கோல்டு ஜாஸ்தி ஆகும். பர்சன்டேஜை பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு ஜாஸ்தியாக தான் போகும் ஒரு பீரியட் ஆஃப் டைம். இடிஎஃப்னு எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் இல்லை இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இன் கோல்டு அதெல்லாம் நிறைய வரப்போகிறது, நிறைய மேலேயும் போயிட்டு இருக்கு. ஆனால் ஃபிசிக்கல் கோல்டும் இருக்கும்ன்றது தான் என்னோட நம்பிக்கை. இன்னொரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு, ஜென்சி வந்து பெரும்பாலும் இந்த கோல்டு மாதிரி ஒரு விஷயத்துல ஆசைப்படுறதில்ல, அதனால they are moving away from gold, அது வந்து ஃபியூச்சர்ல பாதிக்குமான்னு கேட்டிருக்காரு. ஒரு டெஃபினட்டாக ஒரு பாதிப்பு இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ கரண்ட் ஜெனரேஷன் யூத் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக கோல்டில் ஆசை இல்லை அவங்களுக்கு. அதுவும் இந்த பெரிய திக்கு கோல்டு செயின், கோல்டு நகையெல்லாம் விரும்புறதில்ல. In fact many gold store பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு யங் கஸ்டமருக்கு வந்து இந்த தின்னா லைட் கோல்டில் இனிமேல் ஜுவல்லரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு நியூ லைனாகவே வருது. ஆனால் எங்களுடைய பொறுத்த வரைக்கும் இந்த ஜென்ஸின்றவங்க வந்து கோல்டில் பெரிய ஆசை காட்டுறதில்ல. ஃபிசிக்கல் கோல்டில் ஆஸ் அன் இன்வெஸ்ட்மெண்ட் கோல்டு டெஃபினட்டாக அவங்க பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. கோல்டோடைய டிமாண்ட் அவங்கள சார்ந்த பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது ரொம்ப லாங் டேர்ம். என்னை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு மேலே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இம்மீடியட்டாக அந்த இம்பேக்ட் தெரியாது. லாங் டேர்மில் டெஃபினட்டாக அந்த கோல்டோடைய டிமாண்ட், ஃபிசிக்கல் கோல்டு பெரிய சங்கிலி போடணும், அது எல்லாம் பெருசாக இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு நபர் கேட்டிருக்காரு, இந்தியாவில் வந்து தனியாக மைனிங் பண்ணி கோல்டு பெருசாக இல்லை, நம்ம போட்டுக்கிற செயின் ஆர் என்ன கோல்டு வாங்குறோம் அது எல்லாமே இம்போர்ட்டடாக தான் இருக்குது. ஸோ இது இந்த வர காலத்தில் வந்து இந்தியா வந்து அந்த கோல்டு ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணி இம்போர்ட்டை குறைக்கலாமான்னு கேட்டிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டுன்றது வந்து it's a mined product. அந்த கிரவுண்டில் இருந்தால் தான் அது எடுக்க முடியும். நம்ம கிட்ட கோலார் கோல்டு மைன்ஸ் அந்த மாதிரி ஒரு காலத்தில் இருந்தது, ஆக்டிவாக இருந்தது. இப்போ பெருசாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு கோல்டு வந்து பெரிய ரிசர்வ்ஸ் இந்தியாவில் கிடையாது. ஸோ அதனால ஒரு மீடியம் டு லாங் டேர்மில் நம்ம இம்போர்ட் தான் பண்ணுவோம்னு எனக்கு ஒரு தோன்றது. நம்ம டொமெஸ்டிக்காக பெருசாக பண்ண முடியாதுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். ஒரு கோல்டோடைய அடுத்த ஃபியூ இயர்ஸில் எப்படி இருக்கும் டிமாண்ட், ஒரு சூப்பர் ரேலி கோல்டில் வரணும்னா என்னெல்லாம் காரணத்தினால வரலான்னு ஒரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு. பல ரீசன்ஸ் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு வார் லைக் சுச்சுவேஷன், பல இடத்துல வந்து இந்த காலகட்டத்தில் போர் நடக்கிறது. ஒரு மிடில் ஈஸ்டில் வந்து ஹமாஸ்க்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு போர் நடந்துட்டு இருக்கு, ஒரு யுக்ரைன் ரஷ்யா வார் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சவுத் சைனா சீல வந்து சைனாக்கும் தாய்வானுக்கும் ஒரு சர்டன் அமௌண்ட் ஆஃப் டென்ஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இரப்ட் ஆகி கொஞ்சம் பெரிய லெவலில் வந்துச்சுன்னா டெஃபினட்டாக gold can have a super rally. ஏன்னா அந்த மாதிரி ஒரு குளோபல் அன்சர்டனிட்டியில தான் சேஃப்டிக்காக மக்கள் வந்து கோல்டை சார்ந்து போவாங்க. ஸோ அந்த டைம்ல டெஃபினட்டாக இருக்கும். இதே மாதிரி இப்போ இந்த ஏஐயோடைய பல பெரிய டிமாண்ட் போயிட்டு இருக்கு யூஎஸ்ல, எஸ்பெஷலி ஏஐ ஏஐன்னு. நாளைக்கு ஒரு காலகட்டத்தில் ஏதானும் ஒரு காரணத்தினால இந்த ஏஐயோடைய இது வந்து கொலாப்ஸ் ஆச்சுன்னா அப்போவும் கோல்டுக்கு ஒரு பயங்கர டிமாண்ட் வரும். ஸோ பல ஃபேக்டர்ஸ்னால வந்து கோல்டுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹோப்ஃபுல்லி அது நடக்காமல் இருக்கணும். ஏன்னா அது கோல்டுக்கு டிமாண்ட் வந்தாலே, இந்த மாதிரி ஒரு சூப்பர் டிமாண்ட் வந்தாலே it means that உலகம் வந்து கொஞ்சம் அழிவை நோக்கி வருதுன்னு அர்த்தம். ஸோ அதனால அது வரக்கூடாதுன்னு நம்புகிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு பெரிய இவெண்ட் வந்துட்டுன்னா டெஃபினட்டாக gold will get into a super cycle. So ஒரு இன்வெஸ்டர் கேட்டிருக்காரு, கோல்டு தான் இன்னும் சேஃபஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்டா இல்லை அதை வந்து சேலஞ்ச் பண்ணுறதுக்கு வேறு ஏதான அசெட் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரைமரி சேஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா பல பல நூறு ஆண்டுகளாக வந்து கோல்டு தான் நம்மளுடைய கண்ட்ரியில் வந்து and world wide also gold தான் அந்த அசெட்டு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சில்வரும் அதுக்கு சேர்த்துருக்காங்க. ஏன்னா ஓரளவுக்கு சில்வருக்கும் ஒரு வேல்யூ இருக்குது, அதுக்கு இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸும் இருக்குது, பேட்ரிஸு, இவி வெஹிக்கிள்ஸ் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ஸும் இருக்குது. ஸோ சில்வரும் நல்ல ஒரு அசெட்டாக கோல்டோட சேர்ந்து வந்துன்னு இருக்கு. ஸோ கோல்டோட டாமினன்ஸ் மாத்திரம் இல்லாமல் சில்வரும் அதுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வேரியஸ் ப்ரெஷியஸ் மெட்டல்ஸையும் வரும் அதே லிஸ்டில். பட் இதையும் சார்ந்து வந்து is there something that can surprise கேட்டிங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த 10 வருஷமோ 15 வருஷமோ கிரிப்டோ கொஞ்சம் இவால்வ் ஆச்சுன்னா can be a serious challenger. இன்னி தேதிக்கு அது அப்படி தெரியல, ஆனால் ஃப்யூச்சரை யாராலையும் ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. ஸோ கிரிப்டோ வந்து can be a challenger to gold, especially digital கோல்டுக்கு crypto could be a challenger. But அதுக்கு என்னால் இப்போ வந்து அதை யூகிக்க முடியலை, எப்படி அது வரும்ன்றது எனக்கு சொல்ல தெரியல, யூகிக்க முடியல. பட் ஒரு 10 வருஷம் கழிச்சு that can be a serious challenger to gold in some form. So கோல்டை பற்றி பல பேசினோம். கோல்டு இன்னி தேதிக்கு வந்து நம்ம எஸ்பெஷலி இந்தியன் இன்வெஸ்டருக்கு வந்து ஜுவல்லரி ஃபிசிக்கல் ஃபார்மில் ஜுவல்லரிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Plus as an investment asset last 5 years எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்னும் கொடுத்துருக்கு. பட் கோல்டு ஒரு குறிப்பிட்ட தொகை வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா it's an important asset in terms of safety. ரொம்ப வச்சுக்க வேணான்றது தான் என்னோட வியூ. ஏன்னா ஒரு diversified portfolio, equity, fixed income, gold, real estate எல்லாம் ஒரு போர்ட்ஃபோலியோ இருக்கணும். அப்போ தான் உங்களோட போர்ட்ஃபோலியோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்.